இவ்வளோ பெரிய ஒரு லீடரை நீங்கள் ஒரு அசாசினேஷன் பண்ணணும்னா ஒரு சின்ன கேங்காலேயோ சின்ன மூளையாலேயோ செய்ய முடியாது. இது பல தரப்பான மூளைகளால் தான் அது இயங்கி தான் மொத்தமாக இயங்கி ஒருங்கிணைச்சது தான் அது செய்ய முடியும். aswathaman வந்தப்பயே வழக்கு நெருக்கி nagendran போணுச்சு. aswathaman வந்து 1500 கேள்விகள் கேட்டிருக்காங்க போலீஸ். 1500 கேள்விக்கு 4 நாளில் நீங்கள் பதில் சொல்லி பாருங்க தெரியும். கொலைக்கு முன்னும் பேசியிருக்காங்க, கொலைக்கு பின்னும் பேசியிருக்காங்க. யார்கிட்ட
இல்ல அந்த டயத்துல அதிகமா பேசியிருக்கா சொல்லப்படுதே சார்.
திருப்பி அவர் மொட்டைகிருஷ்ணன் கைது பண்ணக்குள்ள ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி தானே வாங்க, நெல்சன் மனைவிட்ட என்ன பேசுனீங்கன்னு.
இதுல வந்து சம்மந்தமே இல்லாம இப்ப சீசிங் ராஜாவும் சம்போ செந்திலும் இதுவரைக்கும் ஆஜராகவே இல்லை சார்.
ஆமாம் சார்,
இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
அதுதாங்க அந்த வழக்கை பொறுத்தவரையிலையும் அவங்கள டச் பண்ணுற வரைக்கும் கேஸ் போயிட்டே தான் இருக்கும். அதில் அவர்கள் இருக்கிறார்களா, எங்கே இருக்கிறாங்க, எதுவுமே இன்ன வரைக்கும் குழு ஆகலை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். போலீஸ் ஆனால் அவங்கள நெருங்கிட்டு தான் இருப்பாங்க. இதில் இருக்கிற எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங்க்கு ஏதோ ஒரு வகையில் எதிரியாக இருந்தவங்க தான். இன்னைக்கு வரைக்குமே அப்படி தான் அந்த வழக்கு போகுது. அதனால் அவங்க வந்து சொன்ன பிறகு தான் தெரியும் எக்ஸிக்யூட் எப்படி ஆனிச்சு, இவங்கெல்லாம் எப்படி ஒரே நேர்கோட்டில் அலைன் பண்ணாங்கன்னு தெரியணும்ல.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்மிடையே வருகை புரிந்துள்ளார் சென்னை குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா நம்ம armstrong கொலை பத்தி பார்த்துட்டே வர்றோம். ஜூலை 5லேருந்து இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட பல இன்டர்வியூக்கள் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 24 27 ஆச்சு அக்யூஸ்டுகள். என்னதான் சார் போயிட்டு இருக்கு? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ராஜேஷ், கோபி, குமரன் சொல்லிட்டு இன்னும் கிட்டத்தட்ட 3 பேர் உள்ள வந்திருக்காங்க. என்ன நடக்குது இந்த வழக்குல?
இல்லை, நான் அது உங்கள்கிட்ட டே ஒன்லேருந்தே சொன்னேன். இது வந்து அந்த முதல்ல அந்த சம்பவத்தில் மாட்டின அத்தனை பேரோட இது நிற்காது. இது இன்னும் நிறைய பேர் இருந்து தான் இதை செஞ்சுருக்க முடியுங்கிறத நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன். அது பல பேர் அதை ஏற்றுக்கிட்டாங்க, பல பேர் எப்படி இருக்க முடியும் அப்படின்லாம் கேட்டாங்க. ஏன்னா இறந்ததே பிஎஸ்பியோட மாநில தலைவர். அவரும் ஒரு எளிமையான பின்னணி கிடையாது. அவருக்கும் பேக்ரவுண்ட் இருக்குது, கம்யூனல் பேக்ரவுண்ட் இருக்குது, கட்சி பேக்ரவுண்ட் இருக்குது, அவர் ஒரு வழக்கறிஞர், வழக்கறிஞர் பேக்ரவுண்ட் இருக்குது, பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது, ஊர் அவருடைய நார்த் மெட்ராஸுங்கிற ஊர் அவருடைய ஊரோட பேக்ரவுண்ட் இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு லீடரை நீங்கள் ஒரு அசாசினேஷன் பண்ணணும்னா ஒரு சின்ன கேங்காலேயோ சின்ன மூளையாலேயோ செய்ய முடியாது. இது பல தரப்பான மூளைகளால் தான் அது இயங்கி தான் மொத்தமாக இயங்கி ஒருங்கிணைச்சது தான் அது செய்ய முடியும். இது ஒன்றும் விளையாட்டு விஷயம் கிடையாது இது. அதனால தான் இது நிறையா போயிட்டே தான் இருக்கும். இடையில திரைப்பட இயக்குனர், ஆமாம், பெரிய பெரிய திரைப்பட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு படம் எடுத்திருக்காரு ஜெயிலரு.
nelson மனைவி monisha
விஜய் இன்னைக்கு கூட கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரை வச்சு கூட ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அதனால் பிரபல இயக்குனருடைய மனைவி அவங்க ஏன் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, அவங்க அடைக்கலம் கொடுத்தாங்களா, அவங்களோட எப்படி ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா அது ஒரு விசாரணை போயிட்டுருக்கு. அது மொட்டை கிருஷ்ணன் வழக்கறிஞர் அவருடைய அந்த அந்த ஒரு சாப்டர் அவர் போயிட்டுருக்கு. இப்போ அடுத்த சாப்டர் விசாரணை போயிட்டுருக்கு. அதோட இந்த வழக்கு armstrong வழக்கை பொறுத்தவரையிலையும் இன்னும் ஒரு குறைந்தபட்சம் இன்னொரு 7, 8 அந்த ரேஞ்சிலாவது கைது இருக்கணும். 35 மினிமம் 35.
இல்ல ஒவ்வொரு கைதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா வழக்கு வேற திசையை நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி தோணுது சார். எப்படி சார்?
இல்லை
இப்ப நெல்சன் மனைவி monisha கை தான் விசாரணை பண்ணாங்க.
monisha
ஆனா 75 லட்ச ரூபா வந்து சும்மா கொடுத்தேங்கிறாங்க. இது எப்படி நம்ம ஏத்துக்கிறது? இந்த கொலைக்கு கொடுத்தீங்களா என்னன்னு கேட்காம நாங்க சும்மா கொடுத்தேன், கேட்டாரு கொடுத்தா அப்படிங்கிறத எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, அவங்க என்ன விளக்கம் சொன்னாங்க காவல்துறைன்னா, ஏற்கனவே எங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டு, நாங்கள் ஒன்றா டூர்லாம் போயிருக்கணும், ஃபோட்டோலாம் ஒன்று காமிச்சாங்க. நமக்கு அந்த பணம் பெரிய பணமாக இருக்குது, அவங்களுக்கு அது சாதாரண பணமோ என்னவோ. அவங்க எத்தனை கோடி ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குறாரு.
ஏன்னா ஒரு 5 லட்சம் 10 லட்சம்னு சரி சும்மா கொடுத்துட்டு போகலாம். 75 லட்சங்கிறத யோசிக்க வேண்டியதானே.
அது காவல்துறை மைல்டாக இருப்பாங்க. அடுத்தடுத்த விசாரணை, அடுத்தடுத்த கைதிகளை விசாரிக்கிறாங்க இல்லையா, சிறை வாசிகளை, அந்த விசாரணை மறுபடியும் கொண்டு வருவாங்க.
இதுல வந்து சம்மந்தமே இல்லாம இப்ப சீசிங் ராஜாவும் சம்போ செந்திலும் இது வரைக்கும் ஆஜராகவே இல்லை சார்.
சம்பவம்
இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
அதுதாங்க அந்த வழக்கை பொறுத்தவரையிலையும் அவங்கள டச் பண்ணுற வரைக்கும் கேஸ் போயிட்டே தான் இருக்கும். அவங்கள நெருங்கி தான் போலீஸோட பயணம் போயிட்டே இருக்குது. ஏன்னா அருண் கமிஷனர் சார் ஒரே வாரத்தை அன்றைக்கே சொல்லிட்டாரு, நம்ம ஃபுல்லாக முடிச்சுட்டு ப்ரெஸ் மீட் வைக்கிறேன்னு. முழுசாக முடித்து கன்க்ளூஷன் வரவே இல்லை வழக்கில்.
இல்ல முடிய வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா தொடர்ச்சியா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா 10 11 ஆச்சு, அதுக்கப்புறம் 15 ஆச்சு, 20 ஆச்சு, 24 ஆச்சு, இன்னைக்கு 27 ஆச்சு. அப்படிங்கும்போது இது முடிய வாய்ப்பு இருக்கா?
முடிச்சு தான் ஆகணும், முடிக்காமல் எப்படி போகும், முடிச்சு தான் ஆகும். கிட்டத்தட்ட நெருக்கி விசாரித்தாங்க. aswathaman வந்தப்பயே வழக்கு நெருக்கி nagendran ட்ட போணுச்சு. aswathaman ட்ட வந்து 1500 கேள்விகள் கேட்டிருக்காங்க போலீஸ். 1500 கேள்விக்கு 4 நாளில் நீங்கள் பதில் சொல்லி பாருங்க தெரியும். நீங்கள் இப்போ கேள்வி கேட்குறீங்க, ஈஸியாக இருக்கும், பதில் சொல்கிறது தான் கஷ்டம். அதில் அவ்வளவுக்கும் அவர் பதில் சொல்லி தானே இருக்காரு.
கண்டிப்பா.
இப்போ அவங்க அப்பாவையும் உட்கார வச்சு பக்கத்தில் பக்கத்துலேயும் விசாரித்து பார்த்தாங்க. அதில் மாறுபட்ட சில பதில்களும் கிடைச்சிருக்கு. அதுக்கு பிறகு தான் இந்த இவங்களெல்லாம் நெல்சன் மனைவி இந்த ஆங்கிளில் விசாரணை போயிட்டுருக்கு.
இல்ல aswathaman கைது பண்ணும் போதே நினைச்சேன் சரி இது இந்த வழக்கு இதோட முடிய போகுது அப்படின்னு நினைச்சா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷோட மனைவி பொற்கொடியை வந்து கைது பண்ணிருக்காங்க. இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
அதாவது நான் உங்கள்கிட்ட டே ஒன்லேயே சொன்னேன், டே ஒன்ல இல்லை, ஒரு 5வது 6வது பேட்டியில் உங்கள்கிட்ட சொல்லியிருந்திருப்பேன். இவங்களோட மொபைலெல்லாம் குசஸ்தலா ஆற்றில் போய் எடுத்தாங்க. அப்போ கூட கேள்வியாக வச்சிங்க, மொபைல் எடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. அங்கே தான் சப்ஜெக்டே இருக்குது. எல்லார் மொபைல்லையும் ஜிபே, ஃபோன்பே, எல்லா பேடிஎம் எல்லாமே வச்சுருக்கோம். இது போக அந்த ஃபோன் நம்பர்லேருந்து உள்ள சிடிஆர் எடுத்தாங்க, யார் யார்கிட்டலாம் பேசுனாங்க. அதில் தான் இப்போ நெல்சன் மனைவி மாட்டினதெல்லாம் அதில் தான், யார் யார்கிட்டலாம் ஃபோனில் பேசுனாங்கன்னு. அவங்க யார்கிட்ட
ஓ, அந்த கான்டாக்ட்ல இவ நெல்சன் மனைவியும் இருப்பாங்களா, மோனிஷாவும்?
நெல்சன் மனைவி பேசியிருக்காங்க, monisha பேசியிருக்காங்க, கொலைக்கு முன்னும் பேசியிருக்காங்க, கொலைக்கு பின்னும் பேசியிருக்காங்க. யார்கிட்ட?
இல்ல அந்த டயத்துல அதிகமா பேசியிருக்கா சொல்லப்படுதே சார்
கிருஷ்ணன் அட்வொகேட்ட நிறைய பேசியிருக்காங்க, முட்டைகிருஷ்ணன் நிறைய பேசியிருக்காங்க.
மொட்டை கிருஷ்ணன்ட்ட.
அதனால் அந்த விசாரணையெல்லாம் மேற்கொள்வாங்கல்ல. திருப்பி அவர் முட்டைகிருஷ்ணன் கைது பண்ணக்குள்ள ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி தானே வாங்க, நெல்சன் மனைவிட்ட என்ன பேசுனீங்கன்னு. இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு போயிட்டாங்க நிறையாளர். அவர் முட்டைகிருஷ்ணனை கைது பண்ணக்குள்ள அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார்ல, அது ரெண்டுக்கும் கான்ட்ரடிக்ஷன் இருந்ததுன்னா என்ன ஆகும்? இவங்களும் மாட்ட தான் செய்வாங்க.
கண்டிப்பா.
அவர் மாறுபட்ட இப்போ இவங்கள்ட்ட என்ன விசாரிச்சாங்க அப்படின்றத போலீஸ் ரகசியமாக வச்சுருக்காங்க. சும்மா சொல்கிறத விசாரிச்சாங்க, பணம் கை மாதிரி இருக்குது, இது வரைக்கும் தான் தகவல் வாங்கியிருக்கோம், அவ்வளோதான் போலீஸ் நிப்பாட்டிப்பாங்க. அடுத்தது நெல்சன் மனைவி வந்து யார்கிட்டையும் இனிமேல் இது சம்மந்தமாக ஃபோனில் எல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபோனில் தான் மாட்டிட்டோம்னு.
நோட்டடன்னு
நோட்டடு, நம்ம ஆல்ரெடி நோட்டடுன்னு போலீஸோட கேரக்டர் அதுதான், நோட்டடுன்னு தான் அவங்க லிஸ்ட்டில் வச்சுருவாங்க. அதுக்கு அடுத்து என்ன செய்வாங்கன்னா, இனிமலுக்கு மொட்டைகிருஷ்ணனுக்கு இவங்களால எந்த செய்தியும் கன்வே பண்ண முடியாது. என்ன செய்தி என்னட்ட கேட்டாங்க, என்ன கேள்வி கேட்டாங்கன்னு இதை பொறுத்து பரீட்சையில் பிட்டடிக்கிற கதை தாங்க இது. உங்கள்கிட்ட சயின்ஸ் கொஸ்டின் இருக்கும், அவர்கிட்ட மேத்தமெட்டிக்ஸ் கொஸ்டின் இருக்கும், இவர்கிட்ட இங்கிலீஷ் கொஸ்டின் இருக்கும். எப்படி நீங்கள் அவங்களுக்குலாம் சொல்லிக் கொடுக்க முடியும்?
வாய்ப்பே இல்லை. எங்கனாலும் மாட்ட போறோம்
வாய்ப்பு இல்லை. ரெண்டு வேறு வேறு கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சி மாதிரி வேறு வேறு. இப்போ அடுத்து மொட்டைகிருஷ்ணனை கைது பண்ண உள்ள இங்கே என்ன விசாரணை நடந்ததுன்னு அவருக்கு தெரியாது. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவார், எதுக்காக வேண்டி பணம் வாங்கினீங்க, எவ்வளோ நாளாக பழக்கம் அப்படிங்கிற அவர் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவாங்க. அதுவும் இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு ஒத்து போச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றுமே பிரச்சனை. ஏன்னா ஒருத்தவங்களை வந்து விசாரணைக்கு கூட்டிகிட்டு போயிட்டதுனால அவங்கள குற்றவாளின்னு நான் சொல்ல முடியாது. நான் ஒரு வழக்கறிஞர், அதை சொல்லவே கூடாது. யாரை வேணுமோ விசாரணைக்கு கூப்பிடலாம். எப்படி பார்த்தாலும் ஆம்ஸ்ட்ராங்கோட மரணத்தில் ஒரு 500 பேராவது விசாரிச்சிருப்பாங்க போலீஸ், கண்டிப்பாக விசாரிச்சிருப்பாங்க. அப்படின்னா விசாரிக்க முடியாது இருக்கும். 500 கம்மியாக தான் சொல்கிறேன், இன்னும் கூடவே விசாரிச்சிருப்பாங்க. ஆனால் எல்லாரையுமே அக்யூஸ் ஆக்கியிருக்காங்க.
கிடையாது.
உங்கள்கிட்ட எதுக்கு என்னங்க என்ன விஷயம் பேசுனீங்க
அதிகபட்சமான சந்தேகம் யார் மேல வருதோ அவங்கள தான் என்கொயரி எடுத்திருப்பாங்க.
சொல்கிறதுல சப்ஜெக்ட் இருக்கணும். நீங்கள் என்ன எதுக்காக வேண்டி பேசுனீங்க அப்படின்னா, எனக்கு aswathaman ஃப்ரெண்டு தாங்க பேசுனேன், இந்த விஷயத்துக்காக பேசுனேன், எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்காரு, நானும் அவர் வீட்டு விஷயத்துக்கு போயிருக்கேன் அப்படின்னு ஒரு வெள்ளந்தியாக வெளிப்படையான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறவங்கள வந்து அக்யூஸ் ஆக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நான் இந்த மாதிரி இங்கே கடை வச்சுருக்கேன், நான் எனக்கு சில வழக்குகளை அவர் பார்த்துருக்காரு, எந்த கோர்ட்டில் பார்த்தாரு? ஜிடி கோர்ட்டில் பார்த்தாரு, எக்மோர் கோர்ட்டில் பார்த்தாருன்னா சரி ரைட்டுன்னு உங்களை அனுப்பிச்சிட்டு கோர்ட்டை செக் பண்ணுவாங்க. அவர் வழக்கு நடத்திருக்காரா இவருக்குன்னு. நடத்திருக்காருன்னா ரைட் ஓகே, நடத்தலைன்னா மறுபடியும் உங்களை சந்தேகத்துக்குள்ளே உங்களை கொண்டு வருவாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, வழக்கு விஷயமா பேசுனேன் அப்படின்னாங்க. அடுத்து அவர் வருவார்ல, கிருஷ்ணன் வருவார்ல, எந்த வழக்கு நடத்துறீங்க, எங்கே நடத்துறீங்க, எந்த கோர்ட்டில் நடத்துறீங்க, என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்க? நெல்சன் மனைவிக்கு நெல்சன் மனைவி ஏதோ ஒரு பிரச்சனை சொல்லியிருப்பாங்க, இந்த வழக்கு விஷயமா நான் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு. அப்போ இவர் சொல்லணும்ல, இவர் கிருஷ்ணன் சொல்லணும்ல, இந்த வழக்கு விஷயமா தான் பேசணும்னு.
மொட்டை கிருஷ்ணன் சொல்லணும்ல. ஆமா.
இவர் ஏதாவது சம்மந்தம் இல்லாத சொன்னால் மறுபடியும் எல்லாரும் விசாரணை நிலையத்துக்குள்ள உள்ளதான் வருவாங்க.
ஆனா இந்த சிசி ராஜா, sambo senthil, இந்த மொட்டை கிருஷ்ணனா இது வரைக்கும் ஆஜராகவில்லை, எங்க இருக்கான்னு தெரியல அப்படிங்கிறாங்க சார்.
அதான் அவர் நண்பர் சிவாட்ட காரை கொடுத்து அனுப்புனதா சொன்னாங்க. மொட்டைகிருஷ்ணன் நேராக மதுரை திருச்செந்தூர் போட்டு மதுரை ஏர்போர்ட்டில் குடும்பத்தோட ஃப்ளைட் ஏறி டெல்லி போய் தாய்லாந்து போயிட்டாரு. நான் கார் எடுத்துகிட்டு இங்கே திருச்சிக்கிட்ட வச்சே காரை கைது பண்ணிட்டாங்க சிவாங்கிறவரை, அவரோட நண்பரை. ஸோ அவருக்கு வந்தால் தான் நம்மளுக்கு அடுத்த கட்டமே பேச முடியும்.
கடைசியா வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட பொறுப்பாளர், அதாவது அவரும் ஒரு வழக்கறிஞர் நினைக்கிறேன், வழக்கறிஞர் அணியில இருக்காரு, திரு பன்னீர்செல்வம் நினைக்கிறேன், அவர் வந்து ஆஜராக இருக்காரு இந்த வழக்குல. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? தொடர்ச்சியா வழக்கறிஞர்கள் வந்துகிட்டே இருக்காங்களே, இது என்ன சார் நடக்குது?
இல்லை, நீங்கள் இதில் ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். அவர் சைதாப்பேட்டை வழக்கறிஞர் தான் அவர். விசாரணைக்கு கொண்டு போகிறதுல வந்து ஒன்றும் யாரை வேணுமோ விசாரணைக்கு கூப்பிடலாம், என்னை கூட கூப்பிடலாம், உங்களை கூப்பிடலாம். இதில் நீங்கள் ஒன்று கவனிக்கணும். Armstrong advocate, Aswathaman advocate, Arul, Hariharan அட்வொகேட்டே எத்தனை பேர் இருக்காங்க? தோட்டம் சேகரோட மனைவி Malarkodi advocate.
malarkodi.
அது விட்டு வழக்கறிஞர்கள் பின்னாடி நிறைய பேர் இருக்குது தொட்டு நிறைய வழக்கறிஞர்கள் விசாரணைக்கு உட்படுத்துகிறாங்க.
இதில் யாரும் நமக்கு ஃப்ரெண்ட் இருந்தால், எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தால் கூட என்னையும் கூப்பிட்டு விசாரிக்க தானே செய்வாங்க.
கண்டிப்பா.
இது என்னங்க, யாருங்க, என்னங்க, என்ன நடந்துச்சு, எது எப்படி தொடர்பு இருக்குன்னு விசாரிப்பாங்க. அதுக்கு நான் முறையாக பதில் சொல்ல வேண்டியது தான் என்னோட கடமை. paul kanagaraj சாரை கூப்பிட்டு போய் விசாரித்தாங்க. அவர் nagendran கேஸ் நடத்தியிருக்காரு. அது விட்டு nagendran நான் கேஸ் நடத்தியிருக்கேன், நீங்கள் எப்போ விசாரிங்க, 7 மணி நேரம் விசாரித்தாங்க. நான் எப்போ விசாரிக்க கூப்பிட்டாலும் நான் வர தயாராக இருக்கேன். ரைட், அவ்வளோதானே அதுக்கு பதில் சொல்ல முடியும். அவர் ஒரு சீனியர் அட்வொகேட்டு. வேறு அதில் வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது?
இல்ல, இப்ப இந்த வழக்கறிஞர்கள்லாம் ஆஜராகிறனால கிட்டத்தட்ட இது இடத்தகராறா இருக்குமா அப்படிங்கிற ஒரு தோரணையில பார்க்கப்படுது சார். உண்மையா?
அதான் நான் தான் சொன்னேன் உங்களுக்கு, அந்த சோப்பு கம்பெனி, பொன்வண்டு சோப்பு கம்பெனி தான் கடைசியாக வந்து அந்த பிரச்சனையோட தான் நிற்கிது. அடுத்த கட்டம் நகரவே இல்லை. அதுவும் கவர்மெண்ட் எடுத்துட்டு அந்த இடத்த பொன்னேரி தாசில்தார் எடுத்துட்டாரு. அந்த இடத்தோட சம்மந்தமான பிரச்சனை தான் அப்படின்னு தான் aswathaman உம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதோட தான் நிற்கிது. அதுக்கு அடுத்து நீங்கள் சொல்கிற இப்போ வழக்கில் கருப்பொருள் ஒரு இடத்துக்கு வந்து நின்றுடுச்சு. இடத்தகராறு, இந்த சோப்பு கம்பெனியோட இடத்துல உள்ள பிரச்சனை தான் இந்த கொலைங்கிறது வந்து ஒரு ஸ்கொயர் ஆகிட்டு. ஸ்கொயரில் நீங்கள் சொல்கிற சம்பவம் செந்தில், சீசிங் ராஜா, மொட்டைகிருஷ்ணன் இவங்க எல்லாம் வந்த பிறகு தான் இது என்னவா எக்ஸிக்யூட் ஆச்சுன்னு தெரியணும்.
மொட்டை கிருஷ்ணன்.
இது என்னவா நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு, எப்படி அலைன் ஆனாங்க. ஏன்னா இதில் இருக்கிற எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங்க்கு ஏதோ ஒரு வகையில் எதிரியாக இருந்தவங்க தான். ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிக்காதவங்க தான் இருக்காங்க இந்த வழக்கில். இன்னைக்கு வரைக்குமே அப்படி தான் அந்த வழக்கு போகுது. அதனால் அவங்க வந்து சொன்ன பிறகு தான் தெரியும் எக்ஸிக்யூட் எப்படி ஆணுச்சு, இவங்கெல்லாம் எப்படி ஒரே நேர்கோட்டில் அலைன் பண்ணாங்கன்னு தெரியணும்ல. ஒரு நேர்கோட்டுக்கு எல்லாரும் வந்திருக்காங்க இல்லையா, அது வந்தது தெரிஞ்சால் தானே அவங்களுக்கு வழக்கை முடிக்க முடியும். போலீஸ் ஏறக்குறைய வழக்கை விசாரணையே ஏறக்குறைய முடிச்சு வச்சுட்டாங்க. இனிமேல் அதில் ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் விசாரிக்கிறதுலாம் ஒன்றுமே இல்லை. ஏறக்குறைய விசாரணை நெருங்கி வந்துட்டு இவங்கெல்லாம் கைதானாங்கன்னா வழக்கை முடிச்சிருவாங்க.
இப்ப சீசிங் ராஜா, sambo senthil, அதுக்கப்புறம் மொட்டை கிருஷ்ணன் 3 பேரும் இது வரைக்கும் ஆஜராகவே இல்லை. அப்போ வந்து இவருக்காக வெயிட் பண்ணுமா இல்ல வழக்கு முடிக்கப்படுமா எப்படி சார்?
இல்லை இல்லை இல்லை, அவங்கள கைது பண்ணுவாங்க போலீஸ். அதுக்கான மெனக்கெட்டு தான் இருப்பாங்க. அதாவது போலீஸ் வந்து ரொம்ப வேகமாக ஒரு விஷயத்தில் இருந்தாலும் நம்ம சந்தேகப்படணும். போலீஸு கண்டுக்கவே இல்லை, மெத்தனமாக இருந்தாலும் சந்தேகப்படணும். போலீஸுக்கு அந்த சந்தேக பார்வை இருந்துக்கிட்டே இருக்கும். சரி அப்படின்ற தம்பி உனக்கு ஒன்றும் சந்தேகம், உனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை, நீ கிளம்பு அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் உங்களை அப்படி விட்டுற மாட்டாங்க. உங்களை அதுக்கு பிறகும் பயங்கரமாக வாட்ச் பண்ணுவாங்க, டீப்பாக வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணி எந்த ட்ரிகர் பாயிண்ட் இருக்கோ அவனை வந்து உங்களை லாக் பண்ணிடுவாங்க. தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப எக்ஸ்பர்ட். நான் எந்த விஷயத்தில் தமிழ்நாடு போலீஸை குறை சொன்னாலும் அந்த கொலை இதெல்லாம் பிடிக்கிறதுல சாதாரணப்பட்டவங்க இல்லை.
பிடிக்க நினைச்சா பிடிப்பாங்க.
ஏங்க எவ்வளோ பெரிய பவாரியா கொள்ளையர்களை போய் அடித்து தூக்கி எடுத்துட்டு இருந்தார் ஜாங்கிட்ட போய் தூக்கிட்டு வரலையாங்க, ராஜஸ்தான் போய் தூக்கி கலக்கிட்டு வரலையா? இந்த மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ் இங்கே குளத்தூரில் கொள்ளையடிச்சாங்களே, ராஜஸ்தானில் போய் சுடுபட்டே செத்தார் பெரிய பாண்டியன் ஏசி, மதுரவாயில் ஏசி, மறந்துருப்பாங்க. ஆக்சுவலாக அது அவங்க சுட்டாங்கன்னாங்க. முனிராஜுங்கிற இன்ஸ்பெக்டர், குளத்தூர் இன்ஸ்பெக்டரோட கன் ஃபயரிங்கில் தான் அவர் இறந்தது. அதுக்கப்புறம் அவரே ஒத்துக்கிட்டாரு, நான் தான் மிஸ்ஃபயர் பண்ணிட்டேன், இருட்டில் எனக்கு தெரியல, ஷூட் பண்ணிட்டேன்ட்டார். ஸோ நம்ம போலீஸ் அப்படி நினச்சிடாங்க, எங்கே இருந்தாலும் பிடிக்கணும்னா பிடிச்சிருவாங்க, விடவே மாட்டாங்க. எல்லாரும் சிபிஐ வேணும்னு கேட்டப்ப என் மனசில் தோணுது அதான், சிபிஐ போனால் நீத்து போயிடுங்க, சாத்தான்குளம் கேஸ் இன்ன வரைக்கும் சார்ஜ் ஷீட்டு போடவே இல்லை.
இவ்வளோ இவ்வளோ அக்யூஸ்டுகள் வெளில வந்திருக்க மாட்டாங்க சிபிஐ போயிருந்தா.
வரமாட்டாங்க, அவங்கள பிடிக்க முடியாதுங்க அவங்களால. அவங்களுடைய மண் வாடையே வேறு. இந்த களத்தில் இந்த மண்ணில் இருக்கிறவங்க தான் அதை செய்ய முடியும். அவங்களுக்கு தான் அந்த மைண்ட் செட் வேலை செய்யும். என்ன செய்ய முடியும் அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ ஸ்காட்லாந்துன்னு சொல்கிறோம்ல, ஸ்காட்லாந்து போலீஸை கொண்டாந்து தமிழ்நாட்டில் போடுங்களேன், ஒரு கேஸ் பிடிக்க முடியாது அவங்களால. ஏன்னா இந்த மண்ணின் மனம் அவங்கள்ட்ட கிடையாது. ஒரு மர்டர் பார்த்தாலே ஒரு போலீஸ் நல்லா சீனியர் போலீஸ் சொல்லுவாங்க, இது எந்த டீம் வெட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கான போலீஸ்லாம் நம்மள்ட்ட இருக்காங்க. ரிட்டையர் ஆன அதிகாரிலாம் அழைச்சாந்து வச்சு விசாரிப்பாங்க, இது யார் வெட்டியிருப்பா, இந்த வெட்டு இந்த ஸ்டைலில் யார் செஞ்சிருப்பான்னு. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். டே லைட்டில் கொலை பண்ணுறது யார், நைட்டில் கொலை பண்ணுறது யார், இந்த மாதிரிலாம் ஒரு இந்த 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 சினாரியோவே அவங்களுக்கு தெரியும் போலீஸுக்கு. அதனால் சிபிஐ போயிருந்தால் சாத்தான்குளம் வழக்கு என்னாச்சு, சிறுதாவூர் 540 கோடி ரூபா கண்டெய்னர் வழக்கு என்னாச்சு, ஏங்க இவ்வளோ போகிறீங்க? திருச்சி மரியாதைக்குரிய அமைச்சர் KN நேருடைய தம்பி ராமஜெயம் வழக்கே இன்ன வரைக்கும் சிபிஐ ஒன்றுமே பண்ணலைங்க. நம்ம ஐயா சங்கர சுப்பையாவுடைய மகன் படுகொலையே இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல சிபிஐயால். சிபிஐங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி, அவ்வளோதான். அவங்க என்ன பண்ண போகிறாங்க இதில் வந்து? இங்கே உள்ள நம்ம போலீஸ் இருக்காங்கல்ல, இவங்களே பக்காங்க. இவ்வளோ தூரம் ஸ்டடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க அந்த வழக்கை. இது யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ தூரம் அதில் ட்ராவல் ஆகுன்னு. முதல்ல சரண்டர் ஆனாங்களா, அதிலே பாருங்கள் ஆற்காடு சுரேஷ் போட்டோ வச்சு படையெல்லாம் போட்டு க்ளீனாக அன்னைக்கு வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சா ஆற்காடு சுரேஷ்கான ரிவெஞ்சு அப்படிங்கிறது தான் அன்னைக்கு ஃப்ரேம் அவ்வளோதான் இருந்துச்சு. ஏன்னா aswathaman இவரோட இல்லை முடிச்சிருவாங்களா அவ்வளோதான் எல்லாரும் நினச்சாங்க.
இதோட முடிச்சிருவாங்களா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தது.
ஏன்னா aswathaman ஏ வந்து அவரோட 16ஆம் நாள் படையிலாம் இருந்திருக்காருல்ல. அதுக்கு பிறகு எங்கே போச்சு பாருங்க, ஆருத்ரா கோல்டு போச்சு. அப்போ அஞ்சலை கொஞ்சம் பேரை தூக்குனாங்களா, அதோட நின்றுமா அப்படின்னு பார்த்தாங்க. இல்லை, ஸ்கிராப்புக்கு போச்சு. ஸ்கிராப்பில் கொஞ்சம் பேரை தூக்குனாங்க, அதுக்கு அதோட நின்றுமா, நிற்கலை. அடுத்து இடப்பிரச்சனைக்கு போச்சு. இடப்பிரச்சனை தான் aswathaman கைதாகிறாரு. அது வரைக்கும் அவர் கைதாகலையே. அதனால் இது வரைக்கும் இடப்பிரச்சனை aswathaman இந்த டீமு இந்த அலைன்மெண்ட்டுன்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கோம். இதுக்கு பிறகு கைதாகிறவங்க புது புது ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு தான் அடுத்த முடிவு பண்ண முடியும்.
கண்டிப்பா
நம்ம அதுக்கு இடையில கன்க்ளூஷனே இதில் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நேயர்கள் கூட நினைக்கலாம், இவ்வளோ நேரம் பேட்டி பேசுனீங்க முடிவே சொல்லலையே அப்படின்னு நினைப்பாங்க. முடிவு சொல்கிறதுக்கான விஷயமே இல்லையே அது. இது வரைக்கும் நடந்த தொகுப்பு இவ்வளவுதான். இதுக்கப்புறம் sambo senthil, seizingraja, முட்டைகிருஷ்ணன் இவங்கெல்லாம் கைதாகி முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கணும்ல. இந்த வழக்கில் முழுக்க முழுக்க அவங்க தான் ரோல்னு சொல்கிறோம். அவங்களுக்கு ரோலே இல்லாமல் இருந்தாக்க நினச்சி பாருங்களேன், வந்து எதுவுமே தெரியல அவங்களுக்கு, எங்களுக்கு இது சம்மந்தமே இல்லைங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொன்னால் என்ன செய்ய முடியும்? போலீஸும் விசாரிக்க வச்சிருந்து கஸ்டடி எடுக்கும். கஸ்டடியில் வந்து இதுக்கு சிங்கிங்கே இல்லாமல் கூட இருக்கலாம்ல. முதல்ல அவர்கள் இருக்கிறார்களா, எங்கே இருக்கிறாங்க, எதுவுமே இன்ன வரைக்கும் குழு ஆகலை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். போலீஸ் ஆனால் அவங்கள நெருங்கிட்டு தான் இருப்பாங்க,
சொல்ல முடியாது, ரகசிய விசாரணை கூட நடந்துட்டு இருக்கலாம்.
போயிட்டே இருக்கும், நெருங்கி போயிட்டே தான் இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் பிடிப்பாங்க. எத்தனை 20 22 வருஷம் கழிச்செல்லாம் அக்யூஸை பிடிச்சிருக்காங்க போலீஸு. அவங்க எப்படி இருந்தாலும் அது அப்படியே மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே போலீஸுக்கு அதை ஓடிக்கிட்டே இருக்கும். இது என்ன இவ்வளவு நம்ம ஒரு வழக்கறிஞர், நீங்கள் ஒரு நெறியாளர், இவ்வளவு நம்ம யோசிக்க உள்ள போலீஸுக்கு வந்து அது எக்ஸ்ட்ரா மூலம் அது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு சந்தேக கண்ணோட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாபநாசம்னு ஒரு படம் வந்துச்சு. அவங்க வந்து தென்காசி போனது, சபைக்கு போனது எல்லாமே கரெக்டாக இருக்கும். பஸ் டிக்கெட்டு, தேட்டர் டிக்கெட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும். அந்த போலீஸ் படம் தான் இருந்தாலும் ஒரு கன்க்ளூஷன் சொல்கிறேன், எல்லாமே சரியாக இருக்குது, எனக்கு அதான் சந்தேகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த எஸ்பி, லேடி எஸ்பி சொல்லுவாங்க தெரியுமா, எல்லாமே கரெக்டாக இருக்குது, அதுதான் சந்தேகமாக இருக்குது.
லேடி.
எல்லாம் சரியாக இருந்தாலுமே சந்தேகம் உண்டு, எல்லாம் தப்பாக இருந்தாலும் சந்தேகம் உண்டு. அதனால் போலீஸோட பார்வை ஈகிள் ஐ தான், அப்படியே போட்டு வைப்பாங்க. இதை பொறுத்தவரை ஆற போடலை. அருண், மரியாதைக்குரிய கமிஷனர் அருண் வந்து நீ பிடிச்சே தீர்வாங்கிற ஒற்றை காலில் நிற்கிறார். அதுதான் இவ்வளோ தூரம் ஃபார்வர்டாகி வந்துச்சு. அரசு, தமிழ்நாடு அரசுக்கு நீங்கள் ரொம்ப நன்றி சொல்லணும். சுணக்கம் காட்டவே இல்லை. கொஞ்சம் சுணக்கம் காட்டியிருந்தாலுமே பின்னடைவாக ஆரம்பிச்சிருக்கும், நீத்து போகும் வழக்கு. சுணக்கம் காட்டலை. நீங்கள் தனி ஸ்பெஷல் டீம் போட்டு தூக்குங்கன்னாங்க. மாவட்டத்தோறும் ஸ்பெஷல் டீம் அமைச்சிருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தில் யார் யார் இருக்கா, ஒன்றே வந்து சரண்டராகி ஜெயிலுக்கு போயிடு, இல்லை வாரண்ட் ரீகால் பண்ணி, எல்லாருக்கும் வாரண்ட் இருக்கும். இப்போ கூட டிபி சத்திரத்தில் ஒரு அக்யூஸ்டை சுட்டு காலில் சுட்டு பிடிச்சாங்களே, வாரண்ட் இருக்கும், கோர்ட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க.
ஆமா,
வாரண்ட் மேலே வாரண்ட் விழுந்துக்கிட்டே இருக்கும். வாரண்ட் என்ன சரி ரீகால் பண்ணணும். ஒரு கோர்ட்டில் ரீகால் பண்ணிட்டு வரக்குள்ளே அடுத்த கோர்ட்லேருந்து அடுத்த போலீஸ் வந்து தூக்கிடுவாங்க. அது கொஞ்சம் போலீஸ் சப்போர்ட் இருந்தால் நிறையா பெண்டிங் ஆயிடுச்சுன்னா போலீஸ் கொஞ்சம் சரி ரீகால் பண்ணிக்கிறேன்னு கமிஷனர்கிட்ட வேறு யார்கிட்டையும் சொல்லிட்டு தான் நீங்கள் ரீகால் பண்ணால் பெட்டராக இருக்கும். இதான் பண்ண முடியாது, சிரமம். அது ரெண்டு மினிமம் எஸ்பியாவது பார்க்கணும். இத்தனை வாரண்ட் இருக்குது, ரீகால் பண்ணிக்கிறேன், வாய்தாக்கு போகிறேன், நீங்கள் எப்போ கூப்பிட்றீங்களோ நான் எல்லா விசாரணைக்கும் வர்றேன்னா போலீஸை விட்டுருவாங்க. போலீஸுக்கு என்னங்க நம்ம மேலே எதிரியா என்ன, நமக்கு சர்வீஸ் பண்ண தானே அவங்க இருக்காங்க. போலீஸ் மேலே விமர்சனம் இருக்கானா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நிறையா வழக்கில் சாத்தாங்குளத்துலலாம் போலீஸ் மேலே எனக்கு அவ்வளோ வேகமாக நான் பேசியிருக்கேன். ஜீரணிக்க முடியாத விஷயங்கள் இருக்குது.
கண்டிப்பா
அதனால் போலீஸ் இல்லாமல் நீங்கள் யாரை தான் வச்சு நம்ம ஹெல்ப் பண்ணுறது?
இந்த வழக்குல சரியா போயிட்டு இருக்கு காவல்துறை தரப்பு.
இந்த வழக்கு பெட்டராக பண்ணுறாங்க. இந்த நீத்து போகவே இல்லை, க்ளீனாக பண்ணுறாங்க. ஏன்னா எடுத்திருக்க தலைமை எப்படி, அரசாங்கம் கொடுத்துருக்க உத்தியோகம் அப்படி, கரெக்டாக பண்ணுங்க, ஃபெயிலியர் இருக்கக்கூடாது. ஏன்னா இறந்தது ஒரு பெரிய லீடர் அவர், அதனால் கரெக்டாக பண்ணுங்கிறத கரெக்டாக அசைன்மெண்ட் கரெக்டாக பண்ணுறாங்க.
கண்டிப்பா சார். armstrong கொலையோட அடுத்த நகர்வு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.